இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது சிம்ம ராசி பற்றி கூறுகிறோம். மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது குரு பகவான் 10இல் உள்ளார். 10இல் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்றார், 4ஆம் இடத்தை பார்க்கின்றார், 6ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். இவ்வாறு குரு பகவான் பார்க்கிறதுனால் அவர்களுக்கு பண வரவுகள் எவ்வளவு இருந்தாலும் சிரமங்கள் குறையாமல் அதிகமாக கஷ்டப்படுவதற்காகவும் மன உளைச்சல் ஏற்படுவதற்காகவும் வாய்ப்புகள் உண்டு. சிறிய தொழில் செய்பவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பெரிய தொழில்கள் செய்பவர்களுக்கு இதில் பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே பெரிய முதலீடு செய்து தொழில் செய்பவர்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் 10இல் பாப்பான் இருந்தால் பதவியை தொலைப்பான் என்ற கருத்துப்படியும், அதே போன்று 10இல் அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் பாடல்கள் உள்ளன. இதில் 10ஆம் இடத்தில் ரிஷபத்தில் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் உள்ளவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதில் சுபகிரக சேர்க்கை இருந்தால் நன்மைகள் ஒரு மடங்குக்கு 4 மடங்கு அதிகமாக கிடைக்கும். அதில் பாப கிரகங்கள் இருந்தால் இருக்கக்கூடியது ராகுவாக இருந்தால் விபத்துகளை கொடுக்கும், கேதுவாக இருந்தால் விஷப்பீடையை கொடுக்கும், சனி இருந்தால் வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும், சூரியன் இருந்தால் அப்பா வழியில் தகப்பனார் வழியில் ஆஸ்பத்திரி விரயங்கள் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த செவ்வாய் இருந்தால் சகோதர வழியில் பாதிப்புகள் நஷ்டங்கள் ஏற்படும். தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இருந்தாலும் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் பண வரவு செலவுகளில் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் கடினமான காலகட்டமாக கருதப்படுகிறது. படிப்பில் உள்ளவர்களுக்கும் மந்தமான சூழல் ஏற்படும். அதனால் எல்லா விதத்திலும் வழிபாட்டை பெருக்கிக் கொண்டால், அது சுப்பிரமணியர், அதாவது பழனி முருகனை பழனியாண்டவரை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக படிப்பு, அரசியல்வாதிகள், தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்களும் நல்ல வெற்றியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.